வணக்கம் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பத்தாம் மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நாங்கள் செய்திகளுக்கு நேரடியாக இறங்குவோம். நாடளாவிய ரீதியிலே நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்ட ஒரு விசேட சுற்றி வளைப்பு நடைபெற்றது. இது அடிக்கடி நடக்குது. இப்போ இந்த அரசாங்கத்திலே அடிக்கடி சுற்றி வளைப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வீதிகளில் நின்று திரிய சுற்றி வளைப்பு, கிராமங்களை சுற்றி சுற்றி வளைப்பு, அப்படியான சுற்றி வளைப்புகள் நடைபெறுகின்றது. அந்த ரீதியில் வியாழக்கிழமை ஒரு சுற்றி வளைப்பை மேற்கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, அதில் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் போலீஸ் அதிகாரிகள், இராணுவங்கள், போலீஸ் விசேட அதிரடிப்பட, கடற்படை எல்லாம் இணைஞ்சு தான் நினைக்கிறேன். முப்படை முழுக்கம் சேர்ந்து தான் இதை செய்யணும். அப்போ எல்லாரும் சேர்ந்து தான் இதை செய்து கொண்டிருக்கணும். இப்போ சுற்றி வளைப்பு ஒன்று செய்து பலரை கைது செய்திருக்கிறார்கள். அது ஒன்று ரெண்டு இல்லை, பல்வேறுபட்ட குற்றங்கள். இப்போ பல்வேறுபட்ட குற்றங்கள் ஒன்று ரெண்டு இல்லாமல் பல்வேறுபட்ட குற்றங்களில் கைது செய்யப்பட்டவை ஒரு பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்ற சந்தேகத்தின் பேரில் ஒரு அறுநூற்றி ஒரு பேர் என்ற ரோட்டு வழியே நின்றிருப்பினோம், அதை இதை செய்து கொண்டு நின்றிருப்பினோம், தெய்வம் பார்த்து கொண்டு இருப்பினோம், என்ன பிரச்சனைன்னு போட்டு கைது செய்திருக்கிறாங்க. சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி ஒரு பேரை கைது செய்திருக்கணும். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவர்கள் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர். அவைய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அந்த கிராமத்தில் போய் சுற்றி வளைச்சி ஆக்களை பிடிச்சிருக்கிறாங்க. மற்ற திறந்த புணியாளை உத்தரவு பிறப்பித்து ஒரு நூற்றி அறுபது பேரை பிடிச்சிருக்கணும். மது போதையில் வாகனம் செலுத்தியவர்கள் இருபத்தி ரெண்டு சாரதிகள். பரவாயில்ல, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது இல்லையே. இப்போ அது இருபத்தி ரெண்டு சாரதிகள் மது போதையில் வந்திருக்கு, நம்ம அவையும் பிடிச்சிருக்கணும். திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பித்த நூற்றி அறுபது பேரும் ம மது போதையில் இருபத்தி ரெண்டு பேரும் பரவாயில்லை. கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய பதினெட்டு பேரும் எங்கேயும் பார்த்தோண்டு போன் கதைச்சோண்டு தெரியும் தானே அவை இந்த விளையாட்டுகள். அப்படியும் ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியவர்கள், நான் நினைக்கிறேன் சிக்னல் போடாதது போட்டது, லைட்டை போ போடாமல் போனது, சிக்னலை வேற பக்கம் போட்டு இடப்பக்கம் திரும்பினது, பிரேக் லைட் இல்லாமல் போனது, அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தா ஒரு மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி நாலு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கிறது. இப்படி அடிக்கடி செய்திகள் வந்து கொண்டு இருக்குது, அடிக்கடி கைதுகள் நடக்குது. எங்களை அகலம் பிள்ளைகளை விட்டு கொண்டு தான் இருக்கணும். எந்த அளவில் போக போயினோம்னு எனக்கு கண்டா தெரியல. மற்றது எங்களுடைய அந்த செவ்வந்தியை பற்றி, செவ்வந்தி அன்றைக்கு எங்களுக்கு ஒரு செவ்வந்தியை முந்தி தேடைக்கு எங்கள் உண்மையிலே செவ்வந்தியை பார்த்தால் உண்மையிலே ஒரு குற்றவாளி மாதிரி கிடக்கும். ஒரு நல்ல ஒரு அமைதியான சாந்தமான அழகான ஒரு பிள்ளையாக தான் கிடக்குது, அவ்வளோதான் தெரியுது. இந்த பிள்ளையும் இப்படி செய்தோன்ற ஒரு அளவுக்கு வருது. ஆனால் அந்த பிள்ளையும் அந்த பிள்ளை சிரிச்சோண்டு வடிவாக போய் கொண்டு அது அந்த கைது செய்யவும் ஏதோ சந்தோஷத்தில் போகிற மாதிரி அப்பா கொண்டு போங்க கொண்டு போங்கன்ற மாதிரி போகிற மாதிரி போய் கொண்டு இருக்குது. ஆனால் அது போ பிரச்சனை இல்லாத போது இங்கே இருக்கிறார்களெல்லாம் ஒரே பதட்டம். எங்கள்ட நாமல் ராஜபக்ச ஒரே பரபரப்பான பேட்டிகளையும் கொடுத்தோன்னு முதல் மாளிகை போட்டிருந்தார். இது என்ன இது கைது செய்யுங்க, கைது செய்ய ரெண்டாவது கைது செய்யாமல் இவ்வளோ கைது செய்து போட்டிகள், கைது செய்திருந்தால் எல்லாத்தையும் ஒரு கபடி விடணும் அரசாங்கம், இப்படி எல்லாம் மறைக்கக்கூடாதுன்றால் அரசாங்கம் அவன் பிடிச்சோன் தானேப்பா, பிடிச்சோன் அவன் என்ன செய்வான், அவன் ஏதோ விசாரிப்பான் தானே. அதுக்கு பிறகு இன்றைக்கு இன்றைக்கு பேந்தூர் அறிக்கை விட்டுருக்கிறார். இன்னும் ஒரு வருஷம் சென்று போச்சு, இது என்ன பிரச்சனை, ஒரு வருஷம் சென்று போச்சு, இது என்ன என்ன நாடகம் நடத்துது அரசாங்கம், என்ன பிரச்சனை என்ன தேவையில்லாமல் பதட்டம். அதான் சும்மா இருக்கிற விட்டுட்டு பேசாமல் பதட்டப்பட்டு சும்மா தட்டி உடுத்து அடி வாங்குற வேலையில் வைக்காமல் பேசாமல் இருக்கலாம் தானே. அவர் பேசாமல் தன் விளையாட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர் தானே, ஏதோ தன் அரசியல் வேலையை பார்த்துட்டு இருக்க மாட்டாமல் இதெல்லாம் சொல்லி இப்போ பிரச்சனை. அதுக்கு அப்போ ஒரு இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் எரங்க குணசேகரன் இருக்கிறார். அவர் பார்த்தா இவர் நெடுக இப்படி அலட்டி கொண்டு இருக்கிறார், இவர் ஒரு பதில சொல்லுவோம், பாவம் தானே கஷ்டப்படுறான் பா, இப்போ கஷ்டப்படுறான் போட்டு சொன்னார். இங்கே உதுக்கெல்லாம் நீங்கள் பதட்டப்படாதீங்கப்பா, இப்போ செவ்வந்தி இரவு தான் கொண்டு போயிருக்கிறோம், விசாரணைகள் இப்போ நடைபெறுது. அவர் இன்னும் விசாரணையில் உங்கள்ட்ட உங்கள்ட்ட பேரை சொல்ல இல்லை, அது நாமல் ராஜபக்ச பேர் ஒன்றும் சொல்ல இல்லை, நீங்களே ரொம்ப பதட்டப்படுறீங்க, நீங்கள் பேருங்க, அவர் சொல்ல இல்லை தானே. அப்போ ஆகினால கொஞ்சம் பேசாமல் இருங்கன்னு சொல்லி பதில் சொல்லி இருக்கிற பாருங்கோ. இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தான் சொல்லிக்கிறார். நாங்கள் சொல்லலை, அவர் சொன்னதை தான் நாங்கள் செய்தி மூலமாக அறிந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அப்போ மு விசாரணையெல்லாம் இப்போ துவங்கிட்டுது. இப்போ இப்போ துவங்கிட்டு விசாரணையில் முதல் விசாரணையெல்லாம் துவங்கியிருக்கு. விசாரணையில் செவ்வந்தி பெரிய உருக்கமான செவ்வந்தியை பார்த்தா அப்படித்தானே, செவ்வந்தி ப்ராப்பராக லோயர் மாதிரி வேஷம் போட்டுண்டானே போய் கொலை செய்கிறதுக்கு உதவி செய்தது. பட் செவ்வந்தி சுட போயில்லை, சுட போகிறவருக்கு அங்கே எங்கள் லோயர் மாதிரி சட்டத்துக்கு அதை புத்தகத்துக்கு ரோட்டையை போட்டு அதுக்கு ஒரு எல்லாம் வடிவாக காட்டி கொடுத்தோம். அப்படி அதுக்கு துப்பாக்கி கொண்டு போய் கொடுக்குறானே அவன் வேலையை. அப்போ அப்போ கோர்ட்ஸில் போய் கொண்டிருக்க இவ லோயர் மாதிரி தானே போகணுவாம். லோயர் மாதிரி போய்க்க ஒரு பொம்பளை பாவம், இது ஒரு லோயராகும், பார்த்தா நல்ல பிள்ளையாக கிடக்குது, இந்த பிள்ளைய இருக்கா போய் கேட்போம், அம்மா எனக்கு அவருக்கு வாதாட மாட்டீங்களோ, எனக்கு இங்கே என் புருஷன் எல்லாம் அடிச்சுனே ஐயோ ஆக்கின படுத்தி துன்பம் துயரம் தாங்கலாம் கிடக்கம்மா, ஒரு எனக்காக வாதாடுங்கம்மா லோயரம்மான்னு கேட்டிருக்கு. இது இது என்ன வில்லங்கமடா இது. அந்த செவ்வந்தி வந்தது என்னதுக்கு லோ லோயர் என்ன படிச்சே வந்தது, லோயர் மாதிரி ஒரு வேஷம் போட்டு நாங்கள் நாடகத்துக்கு வேஷம் போட்டு மாதிரி வந்ததொழிய இது வில்லங்கமாக போய் சொல்லி போட்டு இவ அங்கால மிஞ்சான் பார்த்துட்டு ஐயோ லோயர் இல்லைன்னு சொல்லல. அது சரி எனக்கு அப்போ ஒரு busy, I am very busy என்று சொல்லி போட்டு நான் அப்படி என்ன போய் ஒரு லோயரை பிடிச்சி விட்றேன் ரெண்டு சொல்லி போட்டு ஒரு லோயரை கூப்பிட்டு இவருக்கு வாதாடி விடுங்க பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் அவர் சரியோ ஒரு ரெண்டாயிரம் ரூபா தான் தான் நான் உடனே வாதாடி விடுறேன்னு பார்த்தால் இந்த மனுஷன் ரெண்டாயிரம் இல்லை, காசே இல்லாமல் நிற்கிறான். அப்போ இது என்ன கேட்க, காசு இல்லையம்மா, ஐயோ காசு இல்லை, நான் உங்கள்கிட்ட எனக்கு இலவசமாக எனக்கு வாதாடம் கொண்டு தானே கேட்க வந்தேன், நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி அவன் வந்து சும்மா இழுத்தெறிஞ்சு ஒரு ஐயாயிரம் ரூபா காசை கொடுத்து ப்ளீஸ் இது செய்து கொடுத்து விடுங்கன்னு சொல்லி போட்டு ஆள் போட்டு ஐயாயிரம் தான் கிடந்திருக்கு போட கிடந்தோ என்னவோ ஐயாயிரம் பரவாயில்ல, ஏதோ நல்லது. சரி, தீங்கு செய்ய வந்தாலும் பரவாயில்ல, மனசில் நல்லது செய்யணும். பாவங்கள் அல்லாட்டி விட்டுட்டு போயிருந்தால் தானே குழப்பிடுவாங்கள், குழம்பிடும், இதை பரபரப்பாயிடும் என்று யோசித்து காசை கொடுத்தாவோ அல்லது உண்மையிலே கஷ்டப்பட்ட பாவம் தானே என்று சொல்லி கொடுத்தாவோ அது தெரியலை. அப்போ கொடுத்துட்டு போயிருக்கிற. அப்போ முதல் விசாரணையில் இதோட எல்லாம் சொல்லி இருக்கிறா, பாவம் இப்படி இப்படியெல்லாம் நடந்ததப்பான்னு சொல்லி இதை வந்து சிரிச்சு தான் போகுது, எல்லாம் சொல்லும் போகிறாங்க கிடக்குது, உள்ளது உள்ளது எல்லாம் சொல்ல யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை வருதோ தெரியாது. பார்ப்போம். குற்றம் செய்தவைக்கு பிரச்சனை, குற்றம் செய்யாட்டியே நம்ம மடியில் கனமில்லாட்டி நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஆகையினாலே பார்ப்போம் செவ்வந்தி எப்படியான வாசனை வீசப்போகுதுண்டு. செவ்வந்தியின் வாசனை எவ்வாறு எங்களுடைய எல்லாருக்கும் அமைச்சர்களோ முன்னாள் அதிகாரிகளோ முன்னாள் எல்லாருக்கும் எப்படி வீசப்போகுதுன்றது நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் இனி வரும் செவ்வந்தின்ட்டு இல்லையே வரும் பார்ப்போம். அடுத்தது வடக்கில் இந்த கட் கட்புலனற்றோர் தொண்ணூற்றஞ்சு பட்டதாரிகள் உதயமாயிருக்கிறார்களாம். குற்றெழுத்து முறை மூலம் கல்வி கற்று எப்படி விளையாட்டு, அவர்களுக்கு கண் தெரியாது, ஆனால் படித்திருக்கிறார்கள். குற்றெழுத்து குத்தி குத்தி படிக்கிறார்கள், குற்றெழுத்து மூலம் படிக்கிறது, அதை தொட்டு தொட்டு வாசிப்பார்கள். அப்போ அந்த குற்றெழுத்து மூலம் கல்வி கற்று வடமாகாணத்தில் மாத்திரம் தொண்ணூற்றி அஞ்சு கல் கற்புலனற்ற பட்டதாரிகள் உருவாகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளப்பிரம்பு தினத்திலே இவர்கள் இலங்கை கற்புலனற்றோருக்கான அறக்கட்டளை நிலைய பிரதிநிதிகள் அந்த வெள்ளப்பிரம்பு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் போய் நேற்று அவர்கள் செய்திகள் சொல்லியிருக்கிறார்கள் அந்த வெள்ளப்பிரம்பு பற்றி. அப்போ சொல்லுகின்ற போதுதான் அவர்கள் சொன்னார்கள், வடக்கு மாகாணத்திலே வடக்கிலே எங்களுடைய ஆக்கள் தொண்ணூற்றஞ்சு பட்டதாரிகள் உதயமாயிருக்கிறார்கள், அவர்களுக்கும் வேலை கொடுக்க வேண்டும் இல்லையே. அப்போ அவர்களும் படித்து உண்மையிலேயே எவ்வளோ ஒரு முயற்சி அவர்கள் அப்படி தங்க சில பேர் ஒதுங்கி இருப்பார்கள் சமூகத்தில், தங்களுக்கு இப்படி தெரியாமல் போச்சு, சமூகம் எங்களை ஏற்கிறது தெரியாண்டு ஒதுங்கி இருக்கிறவர்கள் பலர் இருக்கிறார்கள். உண்மையில் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறவர்களுக்கு நாங்களும் ஒரு ஒத்தாசை கொடுத்து அவர்களை வ வளர வைக்க வேண்டும். எனக்கும் நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள் கல்பு புலனற்றவர்கள். எனக்கு அவர்களில் நான் அவர்களுடன் நல்லா பழகுவதுண்டு, பிரச்சனை இல்லை. அவர்கள் உண்மை அவர்களும் மனிதர்கள் தானே. அவர்களிடமும் எவ்வளோ ஒரு நற்பழக்கங்கள், நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை பழகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அற்புதமானவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே அவர்களும் தொண்ணூற்றஞ்சு பட்டதாரிகள் இருக்கிறார்கள் என்ற போது சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களுக்கும் அரசாங்கம் வேலை வாய்ப்புகளை கொடுக்கின்ற போது பட்டதாரிகள் என்ற ரீதியில் அவர்களுக்கும் கொடுக்கும். எங்களோட பல பேர் வேலை செய்கிறார்கள். இப்பொழுதும் பல திணைக்களங்களிலே அவர்கள் வேலை செய்கிறார்கள், திறமையாக வேலை செய்வார்கள், திறன் உடையவர்கள். அவர்களுக்கு ஒரு சக்தி. அவர்கள் இந்த தொலைபேசிகளை பாவிக்கின்ற போது கூட கண் தெரிந்தவர்கள் பாவிப்பதை விட அவர்கள் சிம்பிளாக செய்வார்கள். அவர்களுக்கு ஒரு சக்தி இறைவன் கொடுத்திருப்பார். ஆகையினால் இது எல்லோருக்கும் அவர்களுக்கு இந்த அந்த பட்டதாரிகளுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த செய்தியிலிருந்து விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை அனைவரும் வந்து விடைபெறப் போகிறேன். விடைபெறுவதற்கு முன்பாக Murugan Vlogs என்ற இதில் இப்போ சென்று ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, எனக்கு ஆதரவு தாங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. உங்களுடைய எங்களுக்கு ஷேர் பண்ணி என்னை ஆதரித்து என்னை முன்னோக்கி செல்ல நீங்கள் விட வேண்டும் என்று நானும் வினயமாக உங்களை கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகன். நன்றி. வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, உங்களை இதில் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால் நான் எங்களுடைய இந்த எங்களுடைய மகாபாரதம் அல்லது கம்பராமாயணம் இவைகளை இவைகளெல்லாம் உருவாகிறதுக்கான காரணங்கள் உண்மையில் இது கற்பனையோ அல்லது உண்மையாக நடந்ததோ என்று கூட எங்களுக்கு அதுக்கான சரியான ஆதாரங்கள் இல்லை. உண்மையாக நடந்தது என்று தான் பலர் சொல்லுகிறார்கள். சில பேர் ராமர் சீதையை கவர்ந்த இடங்கள், கொண்டு வந்து அவரை காப்பாற்றின இடங்கள், அசோகனங்கள் எல்லாம் இப்பவும் இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்படி ஆனால் உண்மையிலே இந்த மகாபாரதம் அல்லது கம்பராமாயணங்கள் ஏன் உருவாக்கப்பட்டது? எங்களுடைய சமூகத்தினுடைய வழிநடத்தல்களை சரியாக கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்டது மாதிரி தான் அந்த பார்க்க போக கிடக்கு. என்னென்னு சொன்னால், இப்போ ராமாயணத்தை எடுத்தால் சகோதர பாசங்கள், தாய் தந்தையர் அவர்களுடைய அந்த வழிநடத்தல்கள், அன்பு பாசங்கள் அதோடெல்லாம் காட்டுறது. மற்ற துரோகத்தனங்கள் எல்லாம் கிடக்கு. துரோகத்தனங்களும் இருக்குதானே, கூனியினுடைய துரோகத்தனங்கள் அப்படி எல்லாமே இருக்குத்தானே, அதுகள் ஒன்றும் இல்லையன்று இல்லைத்தானே. அப்போ எப்படி எப்படி இருக்க வேண்டும், உப சகோதரத்தில் மூத்தவனுடைய சொல்லை தட்டாமல் இருக்கிற சகோதரங்களை பற்றிய கதைகள் அப்படி எல்லாமே இருக்குதானே. அப்போ அதுபோல வ வழிநடத்தி சென்று எங்களுடைய சமூகத்தை ஒரு சரியான சீரான பாதையிலே செல்ல வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொல்லி சொல்கிறார்கள். முன்பு.